ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரீசியன் அண்ட் பிளம்பர். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்டெப் லைட்டு ஃபிட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். அதுக்கு ஒயரிங் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ ஸ்டெப் லைட்டில் வந்து இது ஆல்ரெடி வந்து நான் வந்து உங்களுக்கு காடி அடிக்கிறது வந்து நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க என்னோட யூடியூப் சேனல் போய் பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு வந்து இது ஏதாவது மோஸ்ட்லி நம்ம வந்து ஸ்டெப்லேருந்து ஒரு 2 அடி ஃபீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து எத்தனை ஸ்டெப்பு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாரி மெஷர்மெண்ட் பண்ணி நாங்கள் வந்து எத்தனை பாயிண்ட் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாரி நாங்கள் வந்து இது நம்ம கணக்கு பண்ணி நம்ம மார்க் பண்ணி காடி அடித்து இப்போ அதுக்கு வந்து ஃபைனலாக வந்து ஒயரிங் பண்ணி ஃபிட்டிங் ஏற்றுறதுக்காக தான் வந்திருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து சென்சார் டைப்பு இப்போ ப்ரொஃபைலு கீழே அந்த டாப், அதாவது ஸ்டெப்புக்கும் பாட்டமில் வந்து வைக்கிறது தான் பிளான் பண்ணி நம்ம காடி அடிக்கும் போது பைப் லைன்லாம் விட்டோம். இப்போ வந்து கஸ்டமர் வந்து அது இப்போதைக்கு நம்ம பண்ண வேணாம், இது மட்டும் பண்ணுங்கள், இதை நம்ம ஃப்யூச்சரில் அப்புறமா பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அதனால் நம்ம அந்த மேலே வந்து அந்த கனெக்டிங்காக வச்ச அந்த 4 மாடல் பாக்ஸில் வந்து நம்ம வந்து அந்த ஸ்டெப் லைட்டு அது வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அதுக்கு ஃபுல்லாக இப்போ ஒயரிங் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒயரிங் பண்ணி ஸ்டெப் லைட்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி ரிசல்ட் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக பாருங்கள். இந்த சைட்டில் வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன், ஒயரிங் பண்ணுறதுல வந்து போட்டிருப்போம். இப்போ இந்த ஃபிட்டிங்கு இந்த ஃபைனல் வரைக்கும் உங்களுக்கு வீடியோ கண்டினியூவாக வந்துட்டுருக்கோம். ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய சைட்டுகளை நம்ம நிறைய ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிறந்த முறையில் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேலைகள், ப்ரொஃபைல்டு, ஸ்டெப் லைட்டு, சென்சாரு எதுவாக இருந்தாலும் நாங்கள் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்கு ஃபுல்லாக வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், வேலை பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு தேவையான என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை டிபி பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நிறைவுகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து கமெண்ட்டுக்கு பதிலளிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, என்ன வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட யூடியூப் சேனலை subscribe.
Deck the halls with boughs of holly, fa la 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 la. 'Tis the season to be jolly, fa la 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 la. Don we now our gay apparel, fa la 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 la. Troll the ancient Yuletide carol, fa la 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 la. While I tell of Yuletide treasure, fa la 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 la. Fa la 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 la.
Deck the halls with boughs of holly, fa la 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 la. 'Tis the season to be jolly, fa la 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 la. Don we now our gay apparel, fa la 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 la. Troll the ancient Yuletide carol, fa la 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 la. While I tell of Yuletide treasure, fa la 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 la. Fa la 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 la.